செவ்வாய் கிரகத்தில் வேற்றுக்கிரக பாறையா? நாசாவை குழப்பும் மர்ம பாறை கண்டுபிடிப்பு. செவ்வாய் கிரகத்தின் மேற்பரப்பில் நாசாவின் ரோவர்கள் ஆயிரக்கணக்கான பாறைகளை ஆய்வு செய்துள்ளன. அவற்றில் பெரும்பாலானவை செவ்வாயின் சொந்தமான சிவப்பு நிற பாசால்ட் வகையைச் சேர்ந்தவை. ஆனால் சமீபத்தில் நாசாவின் பெர்செவரன்ஸ் ரோவர் செவ்வாயில் ஒரு அதிர்ச்சி தரும் கண்டுபிடிப்பை செய்துள்ளது. அங்கே இருக்கவே கூடாத ஒரு பாறை. இது உண்மையில் வேற்றுக்கிரக பாறையா? அதனை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். நாசாவின் பெர்செவரன்ஸ் ரோவர் செவ்வாயில் ஒரு காலத்தில் ஏரி இருந்ததாக நம்பப்படும் ஜெசரோ பள்ளத்தை ஆய்வு செய்து வருகிறது. இங்குள்ள பாறைகள் அனைத்தும் பண்டைய வண்டல் படிவுகள் அல்லது எரிமலை கற்களாகவே இருக்க வேண்டும். பீப்சாக்ஸ்லா என்று பெயரிடப்பட்ட இந்த பாறை சுமார் எண்பது சென்டிமீட்டர் அகலம் கொண்டது. இது மற்ற பாறைகளுக்கு நடுவே தனித்து உயர்ந்து நின்று அதன் வடிவத்தாலும் பளபளப்பான மேற்பரப்பாலும் உடனடியாக விஞ்ஞானிகளின் கவனத்தை ஈர்த்தது. பொதுவாக ஜெசரோ பள்ளத்தில் உள்ள பாறைகள் ஒத்த ரசாயன கலவையை கொண்டிருக்கும். ஆனால் இந்த பாறையின் நிறம், அமைப்பு மற்றும் இட அமைவு முற்றிலும் மாறுபட்டது. விஞ்ஞானிகள் தங்கள் ஆரம்பகட்ட ஆய்வில் இந்த பாறையை ஒரு மிதக்கும் பாறை என்று அழைத்தனர். அதாவது இது உருவாகிய இடத்தில் இல்லாமல் வேறு எங்கிருந்தோ இந்த பகுதிக்கு கொண்டு வரப்பட்ட பாறை. இந்த பாறையின் ரகசியத்தை கண்டறிய பெர்செவரன்ஸ் ரோவர் அதன் சக்தி வாய்ந்த சூப்பர் கேமரா கருவியை பயன்படுத்தியது. பாறையின் மீது லேசர் கற்றைகளை செலுத்தி அதன் தனிம கலவையை துல்லியமாக பகுப்பாய்வு செய்யும். பிப்சாக்ஸ்லா பாறையில் செவ்வாயின் நிலப்பரப்பில் பொதுவாக காணப்படாத அதிக அளவிலான இரும்பு மற்றும் நிக்கல் போன்ற கன உலோகங்கள் இருந்தன. இரும்பு மற்றும் நிக்கல் கலவையானது விண்கற்களில், குறிப்பாக பெரிய சிறுகோள்களின் உலோகக் கருவிலிருந்து உருவாகும் இரும்பு நிக்கல் விண்கற்களில் பொதுவாக காணப்படும் கலவையாகும். எனவே நாசா விஞ்ஞானிகள் இந்த பாறை செவ்வாய் கிரகத்தில் உருவாகியிருக்க வாய்ப்பில்லை, மாறாக இது விண்வெளியிலிருந்து பயணித்து செவ்வாயில் தரையிறங்கிய ஒரு விண்கல்லின் துண்டாக இருக்கலாம் என்று நம்புகின்றனர். அதனால்தான் இதற்கு வேற்று கிரக பாறை என்று பெயரிடப்படுகிறது. ஜெச்சரோ பள்ளம் மற்ற விண்கற்கள் கண்டறியப்பட்ட கேள் பள்ளத்தைப் போலவே இருப்பதால் விண்கற்கள் இங்கு விழுந்திருக்க வாய்ப்புகள் அதிகம். இந்த பிப்சாக்ஸ்லா தான் ஜெசரோ பள்ளத்தில் பெர்செவரன்ஸ் ரோவர் கண்டறிந்த முதல் உறுதிப்படுத்தப்பட்ட இரும்பு நிக்கல் விண்கல்லாக இருக்கக்கூடும். இது ரோவரின் கண்டுபிடிப்பு பட்டியலில் ஒரு புதிய மைல்கல்லை சேர்க்கிறது. செவ்வாயின் மெல்லிய வளிமண்டலம் மற்றும் காலப்போக்கில் ஏற்படும் அரிப்பு விழுந்த விண்கற்களை மெதுவாக சிதைக்கிறது. ஆனால் இரும்பு மற்றும் நிக்கல் நிறைந்த உலோக விண்கற்கள் செவ்வாயின் கடுமையான சூழலில் மற்ற பாறைகளை விட மிகவும் மெதுவாகவே அரிக்கப்படுகின்றன. இதுதான் பிப்சாக்ஸ்லா போன்ற பாறைகள் பல மில்லியன் ஆண்டுகளுக்கு பிறகும் மேற்பரப்பில் தனியாக நின்று கொண்டிருப்பதற்கு காரணம். இந்த பாறையின் சில படங்களில் விஞ்ஞானிகள் அதன் மேற்பரப்பில் மாறிவரும் வெளிச்சமான மற்றும் இருண்ட அடுக்குகளை கவனித்தனர். இது வரிக்குதிரை வடிவம் போல இருப்பதாக கூறினர். இந்த வித்தியாசமான தோற்றம் இந்த விண்கல் விண்வெளியில் ஒரு மோதல் நிகழ்வின் போது சிதைந்திருக்கலாம் அல்லது செவ்வாயில் பண்டைய நிலவியல் இயக்கங்கள் காரணமாக இந்த பகுதிக்கு கொண்டு வரப்பட்டிருக்கலாம் என்பதை குறிக்கிறது. நாசா பிப்சாக்ஸ்லாவின் மாதிரிகளை சேகரிப்பதற்கான வாய்ப்புகளை பரிசீலிக்கும். இந்த மாதிரிகள் பெர்செவரன்ஸ் ரோவர் சேகரிக்கும் மற்ற அனைத்து செவ்வாய் மாதிரிகளுடன் பூமிக்கு திரும்பும் பயணத்தில் சேர்க்கப்படலாம். நாசாவின் பெர்செவரன்ஸ் ரோவர் கண்டுபிடித்த இந்த வேற்று கிரக பாறை செவ்வாய் கிரகத்தின் மேற்பரப்பு அதன் சொந்த வரலாற்றை பற்றி மட்டுமல்ல, ஒட்டுமொத்த சூரிய மண்டலத்தின் வரலாற்றை பற்றியும் நிறைய தகவல்களை தாங்கிக் கொண்டுள்ளது என்பதை காட்டுகிறது. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.